அதுல ஒருத்தங்க கட்டுச்சோறு சொல்ல தெரியாது, கட்டு கம்பி சொல்ல தெரியாது. நான் என் தமிழை திருத்ததுக்கு நான் வரல. என்னோட நான் செய்யக்கூடிய சமையல்ல என்ன தப்பு இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க நான் சொல்லியிருக்கேன். இது தப்புன்னு சொல்லலை, இது ஒண்ணு. அடுத்த ஆள் இன்னொருத்தங்க வந்து டீல ஆரம்பிக்கும், அந்த மெயில் ஐடி மறந்தே போச்சு. அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கே புரிஞ்சா என்னன்னு தெரியல, என்ன போட்டிருக்காங்க. அப்புறம் தண்ணி நிறைய குடிங்கண்ணா, குடிக்க மாட்டேங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிளீன் அன்கிளீன் போட்டிருக்காங்க. ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம்ண்ணா. இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, எந்நேரம் வந்து ஆரோக்கியமான சமையல் ஃபுட்டு தான் இது. ஆனா ஹோல் டே போற மாதிரி இன்னைக்கு ஒரு நியூவா டக்குன்னு நம்ம என்ன செய்யலாம், ஒரு டிஃபனுக்கு என்ன பண்ணலாங்கிறதான் வீடியோ. தோசை மாவு இல்லை ரவை இல்லைன்னா நம்ம கிறிஸ்பியா தோசை திங்கணும்னு ஆசைப்பட்டா இந்த மாவை வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். அது எந்த மாவுன்னா பச்சரிசி மாவு. ஓகேயா? இந்த பச்சரிசி மாவை வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம், இன்ஸ்டண்டா ஒரு தோசையும் ரெடி பண்ணி ஒரு சுட்ட சம்மந்தி, உப்பு மிளகுன்னு சொல்லலாம். சுட்ட சம்மந்தி வேண்டாம், உப்பு மிளகு வச்சு நம்ம இன்னைக்கு சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்னா, அதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பாரு. உள்ளி நான் மெஷர்மெண்ட் குறவா இருந்ததுனால எல்லாமே குறவாவே எடுத்திருக்கேன். உள்ளி எடுத்திருக்கேன், எடுத்துறியா? ஒரு கால் பங்கு தக்காளி, கேப்சிகம், இந்த பெரிய பச்சை மிளகு உண்டுல்ல அதுல ஒரு துண்டு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, இது வேண்டாம், இது இன்னொன்னுக்கு சரியா. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தேங்காய். இந்த தோசைக்கு இவ்வளவு வேணும். என்னெல்லாம் வேணும்னா பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகு, எரிப்பில்லாத பச்சை மிளகு தான் போட்டிருக்கேன். அடுத்தால வந்து கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை. செய்யக்கூடிய மாவு வந்து பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்குங்களா, அரிசி மாவு, இதெல்லாம் எடுக்கணும். இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோமா. இதுக்கு இடையில ஒண்ணு நான் சொல்லி, எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்து, யாரு தெரியுமா? விஜயா ராகவன். விஜயராகவன். அதாவது நான் தமிழ் பண்டிட்டுன்னு சொல்லிட்டு யார் நான் உங்கள்கிட்ட நான் சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு தெரிஞ்ச தெரியாத டிஷ்ஷுகளை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியேன். இந்த கட்டுச்சோறு இருக்குல்ல, எனக்கு ஏன்னா எனக்கு வந்து நான் 60s 70s உள்ளவ, 60s 50sல உள்ளவ இல்லாதனால எனக்கு தெரியாது. எங்க ஆச்சி எனக்கு எப்படி டிரான்ஸ்லேஷன் பண்ணாங்களோ அந்த ஸ்லாங்ல தான் நான் பண்ண முடியுமே தவிர ரியலா அது என்ன நேம் தெரியாது. ரெண்டாவது நிறைய கமெண்ட்லாம் நல்ல மாதிரி சொல்லி தந்தாங்க. கட்டுச்சோறுனா இப்படிமா, இந்த மாதிரி மெத்தடில் நாங்கள் கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸா என்ன மகளா அக்காளா தங்கச்சி நினைக்கணும்னு சொன்னாங்க. அதுல ஒருத்தங்க கட்டுச்சோறு சொல்ல தெரியாது, கட்டு கம்பி சொல்ல தெரியாது. நான் என் தமிழை திருத்ததுக்கு நான் வரல.
என்னோட நான் செய்யக்கூடிய சமையல்ல என்ன தப்பு இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க நான் சொல்லியிருக்கேன். இது தப்புன்னு சொல்லலை, இது ஒண்ணு. அடுத்த ஆள் இன்னொருத்தங்க வந்து டீல் ஆரம்பிக்கும், அந்த மெயில் ஐடி மறந்தே போச்சு. அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களுக்கே புரிஞ்சா என்னன்னு தெரியல, என்ன போட்டிருக்காங்க. அப்புறம் தண்ணி நிறைய குடிங்கண்ணா, குடிக்க மாட்டேங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிளீன் அன்கிளீன் போட்டிருக்காங்க. இதுல என்ன அன்கிளீன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. நானே ஒவ்வொன்று செய்யும் போது துணியை வச்சு தொடச்சிருவேன். ஏன்னா நம்ம இடம் சின்ன இடம், அதனால நம்ம எப்படி கிளீன் பண்ணணுமோ என்னால முடிஞ்ச எவ்வளவு இது கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்கேன். தயவு செய்து கமெண்ட் பண்ண முடியும், கரெக்டா கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை கொடுப்பேன். நான் தப்பா இருந்தாலுமே இந்த மாதிரி கமெண்ட் ஓப்பன் கமெண்ட்ல சொல்லுவேன். அவங்கள நான் சத்தம் போடலை, விஜயராகவன் அவங்கள சத்தம் போடலை, சொல்லதை ஒரு டீசெண்டா சொல்லணும், அவ்வளவுதான். எதுவுமே நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ல டீசெண்டா காணிக்கூட, பேசோட பேச்சுல மட்டும் தான் டீசெண்டா காணிக்கணும். இதுதான் என்னோட மைண்ட் செட். நீங்க அதே மாதிரி ஒருத்தங்க என்ன மண்ணாங்கட்டின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன், அவங்களுக்கு இன்னொருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க தான். அந்த மாதிரியும் கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கூடாது. ஓகேயா? அப்ப நமக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். ஓகே, இதுதான் கண்டிப்பா நான் இதை ஷேர் பண்ணணுங்கிற இதுல சொன்னேன். ஏன்னா கமெண்ட் நல்ல கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டா நல்ல கமெண்ட்டுக்கு என்ன உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். இதுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, வேண்டாம் அந்த மாதிரி நீங்க பேசி உங்களே நீங்க கெட்ட பேர் வாங்காதீங்கன்னு தான் சொல்றேன். மூணாவது ஒரு நபர் உங்களை சத்தம் போட மாதிரியே திட்ட மாதிரி வைக்காதீங்க. இஷ்டம்னா பாருங்க, அவ்வளவுதான். சமையல்ல என்ன தப்பு இருந்தாலும் கண்டிப்பா இதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொன்னீங்க நாங்க செய்தோம் சரியா வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரியா? சாரி, எல்லாத்துலயும் சாரின்னு கேட்டுக்கிட்டேன். சரியா? இப்ப வந்து எதுனா இதுக்கு மெஷர்மெண்ட் எப்படின்னா, 2.5 கப் ஒரு கப்பு மாவு எடுத்தோம்னா எந்த கப்பு வச்சு மாவு எடுக்குமோ அதுக்கு 2.5 கப்பு தண்ணி எடுக்கணும். 3 கப்பு வரைக்கும் எடுக்கலாம். பேட்டர்ன் வந்து ரவை தோசைக்கு ரெடி பண்ணுவோம்ல, அந்த பேட்டர்ன் தான். ஓகே, நான் வந்து இன்னைக்கு இருக்கு குறவாதான் எடுக்கேன், சின்ன கிண்ணத்துக்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் மாவு எடுத்தாச்சு. இது எதுக்கு நான் இதுலயே வச்சிருக்கேன்னா மிக்சியில போட்டே நான் மிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா இது நல்ல ஃபைன் பவுடரா இருக்குமா, என்னதான் நம்ம இதுல ஊத்தி மிக்ஸ் பண்ணாலுமே திரு திருன்னு வரும், அது உருண்டுகிட்டே வரும். சரி, அதனால மிக்சியில போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த நல்ல ஒரே ஆவரேஜா மிக்ஸ் ஆகிருக்கும். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 2.5 கப்பு தண்ணி தான் எடுக்கணும். இதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்தனா, அதனால 1 2 எடுத்தாச்சு. இனி இதுக்கு தேவையான உப்பும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். வச்சுட்டு கிரைண்ட் பண்ணிடுவேன்.
தண்ணியாக இருக்கணும். திரும்பி இதை ஆட் பண்ணும்போது நம்ம கட்டியாச்சுன்னா கொஞ்சம் அரை கப்பு தண்ணி சேர்க்கணும். அதனால தான் நான் 2.5 கப்பு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். இன்னும் அரை கப்பு தண்ணி நம்ம ஊற்ற வேண்டியது இருக்கு. இதுக்கு தேவையான அளவு இந்தா உள்ளியை கட் பண்ணோன்னா இப்படி நம்ம நசுக்கி போட்டோம்னா உருந்து உருந்து போயிடும். சரியா? போட்டாச்சு. தக்காளி, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, மிளகு. என்ன மிளகு அது? கேப்சிகம் மிளகு. சரி, கொடை மிளகு. இது கூட நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணேன். ஏன்னா இந்த பச்சரிசி மாவு தோசையெல்லாம் இப்படி இருந்தால் இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம், தனியாகவே சாப்பிடலாம். அதுக்காக தான் போட்டாச்சா. அடுத்தால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட் எல்லாமே கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப எல்லாம் ஓவராலாக சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா கிறிஸ்பி தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு என்ன செய்வோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதுக்கு டைம்லாம் கொடுக்கணுமாலாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சுட்ட உப்புணவு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னா, இதில் வந்து ஒரு 5-6 மிளகா வத்தல் லைட்டாக, ரொம்ப வேண்டாம். கம்பி இருந்துச்சுன்னா கம்பியில் வச்சு நம்ம சுட்டு எடுத்துடலாம். கம்பி இல்லாததுனால நம்ம இந்த இதில் வச்சு சரி இவ்வளோதான், இப்படி சுட்டா போதும். என் மொபைலு இதா இருக்கலாம். ரொம்ப கருக விடாண்டாம், ரொம்ப செவக்க வேண்டாம். நார்மலாக லைட்டாக தொண்டை பிடிக்கும்போது நம்ம எடுத்துடலாம். சரியா? இதை வச்சு சூப்பராக ஒரு உப்புமிளகு தான் ரெடி பண்ணணும். இதை ஆறட்டு நம்ம பார்ப்போம்னா, வத்தலை போட்டு லைட்டாக கிரைண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து தேங்காயெல்லாம் சேர்க்கலாம். தோசைகள் நல்லா காஞ்சிட்டா நான் வந்து டிஷ்யூல தண்ணியை தொடவி எடுத்திருக்கேன். சரியா? இனி என்ன செய்யணும்னா, தோசைகள் நல்லா காஞ்ச பிறகு தான் விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. விட்டு வச்சிட வேண்டியதுதான். தண்ணி ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சிட வேண்டியதுதான். தண்ணி காணாட்ட கண்டிப்பாக தண்ணி இதில் ஆட் பண்ணணும்னா கொஞ்சம் கட்டியானா கூட லேசாக வராது, அதுக்காக வேண்டிதான். இன்னும் கொஞ்சம் கூட ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். எவ்வளோத்துக்கு அளவு தண்ணியாக விடுமோ அவ்வளோத்துக்கு அளவு அது கிறிஸ்பியாக வரும். சரியா? இது ரெடி ஆகட்டு. கொஞ்சம் மீடியம் டு ஹையில் வைப்போம். அப்புறம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிடுவோம்.
இனி என்ன செய்யணும்னா, இந்தா வெள்ளைப்பூடு உப்பு மிளகுக்கு மிளகாத்தூளை வந்து நம்ம பொடிச்சிருக்கோம் லைட்டா வெள்ளைப்பூடு. அதுக்கப்புறம் உள்ளி, உப்பு, கருவேப்பிலை, இதையும் ஒரு பொடி பொடிச்சிருவோம்னா வந்து வருது. என்ன செய்யணும்னா அப்படி பாலம் பாலமா வந்துடும். அதாவது நம்ம என்னன்னா தோசைக்கல் மட்டும் என்ன செய்யணும், நல்லா காயணும். மாத்தி போடணுமான்னு கேட்டா வேண்டாம், போட்டாலும் ஒண்ணும் இல்லை. சரியா? அவ்வளோ கிறிஸ்பியா சூப்பரா சிம்ல வச்சுட்டேன். வச்சுட்டா இருக்கட்டு. அடுத்த தோசை. ஆனா இந்த மாதிரி லேஸ் தோசையெல்லாம் சுடும்போது ஒன்னே ஒண்ணு நம்ம கவனிக்கணும் என்னன்னா, ஒரு ஈர துணி மட்டும் வச்சுக்கிடணும். எண்ணெய் தடவணுங்கிறதுல இல்லை, ஈர துணி மட்டும் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நம்ம என்ன செய்திடலாம். சிம்ல தான் வச்சிருக்கேன்னா. அதுக்கப்புறம் மீடியம் டு ஹைல வச்சுட்டு ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டு வேக வச்சிட வேண்டியதான். இது ஒரு பக்கம் வேகட்டும். அந்த டைம்ல என்ன செய்யலாம்னா, உப்பு மிளகுக்கு நம்ம வந்து வத்தல், உள்ளி, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, உப்பு போட்டு நுணுக்கி வச்சிருக்கோமா. இனி தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். குடிச்சிருவோமா? இந்த வேற தண்ணி ஒண்ணுமே ஊற்றக்கூடாது. அதான் ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்யணும். சரியா? இந்த துவையலுக்கும் இந்த உப்பு மிளகுக்கும் இந்த தோசையும் அப்படி நல்லா இருக்கும். இங்கே பாரு எப்படி இருக்குன்னு பாரு, அவ்வளோ கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இங்கே பாரு நல்லா ப்ரௌனிஷ்ல வந்துடும். எடுக்கும்போது மட்டும் நம்ம மெதுவான்னு இல்லை, எல்லா இடம் ஒன்று போல வேக விடணும். இதுதான் இந்த தோசைக்குள்ள இது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சிம்ல வைக்கணும்ல. ஒன்று போல வெந்துட்டுனா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் கூட பொறு பொறுன்னு வேணும்ல, அதனால இதை வந்து நான் மாற்றி போட்டு காணிக்கேன். எதுக்குன்னா கரிஞ்சிருக்க கூடாதுல. இவங்க வந்து கரிய வச்சு தோசை சுட்டாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. அதனால மட்டுமே நம்ம என்ன செய்யறோம்னா மாத்தி போட்டேன்னா அவ்வளோ கிறிஸ்பியா இருக்கும் இந்த தோசை. ரவா தோசை தான் அப்படி இருக்கும்னா கிடையாது. இந்த பேட்டர்ல ரெடி பண்ணணும். 1க்கு 2.5 கப்பு டு 3 கப்பு மெஷர்மெண்ட். 1க்கு 3 வைக்கலாம், 2.5 வைக்கலாம். எடுத்துருவோமா?
கையை வச்சு எடுத்து போட்டுருவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இப்படி இதுலேயே வச்சிருவோம். எப்படி இருக்கு? இது வந்து இன்ஸ்டண்டா டக்குன்னு ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிட வேண்டியதுதான். பச்சரிசி மாவுல அழகா அவ்வளோ காய்கறிகள் போடலாம். கேரட்டு பீன்ஸ் எல்லாம் வெட்டினாலும் போட்டுக்கிடலாம். ஆனால் நம்ம அதெல்லாம் ஆட் பண்ணல. உள்ளி தக்காளி இதெல்லாம் போட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து எந்த கமெண்ட் யார் பண்ணாங்களே நான் தப்பா சொல்லலை, சொல்லதை கிளியரா சொல்லுங்க அப்படிங்கிற மெத்தட்ல தான் நான் சொன்னேன். அப்படி உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சாரி கேட்டுடே. சரியா? இது போல ரெசிபி வேணுமா, இல்ல பாரம்பரியமான ஆரோக்கியமான ரெசிபி வேணுமாங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்பவுமே சொல்லது அப்படிதான். சரியா? என்ன ரெசிபினாலும் நம்ம Vadamathi Samayal சேனல்ல கண்டிப்பா உங்களுக்காக வேண்டி நான் ஷேர் பண்ணுவேன். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.